எலெக்ஷன் திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சிக்கலான உள்ளாட்சி அரசியல் குறித்தும் அதன் பிரதிநிதிகள் குறித்தும் பேசும் படமாக நாடே தேர்தல் ஜுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்டத்தில் வெளியாகியிருக்கு எலெக்ஷன். உள்ளாட்சி தேர்தலால் ஒரு ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, ஒரு ஊருக்குள்ள எவ்வளவு சிக்கல்லாம் ஏற்படுது இதனால அப்படின்றத மையமாக வச்சு படத்தின் கதை நகருது. மொத்தம் நான்கு தேர்தல்கள் இந்த படத்துக்குள்ள வருது. இந்த தேர்தலில் அரசியல் என்றாலே என்னவென்று தெரியாத கதாநாயகன் எப்படி உள்ளே வராரு, அதனால அவர் எதிர்கொள்ளும் விளைவுகள் என்னென்ன, கதாநாயகனின் அப்பாவே கதாநாயகனுக்காக பிரச்சாரம் செய்யாமல் போனதற்கான காரணம் என்ன என்பதை இயக்குனர் அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறாரு. எலெக்ஷன் படத்துக்கு வேலூர் மாவட்டம் கதைக்களமாக இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய கட்சிக்காக சின்ன வயசுல இருந்தே பல ஆண்டுகளாக உழைச்சும் எந்தவித பதவியையும் அடையாமல் கடைக்கொடி தொண்டனாகவே காலத்தை கடத்தியவர் தான் நல்லசிவம். ஜார்ஜ் மரியான் நடிச்சிருக்காரு அந்த கேரக்டர்ல. அவரோட மகன் நடராசன் விஜயகுமார் நடிச்சிருக்காரு அந்த கேரக்டர்ல. அரசியல்ல ரொம்ப பெருசா ஆர்வம் இல்லாதவர். ஆனா அவரோட தங்கையின் கணவரின் தூண்டுதலால தந்தையின் எதிர்ப்பையும் மீறி ஊராட்சி தலைவர் தேர்தலில் நிற்கிறாரு நடராசன். இது அவருக்கும் அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பெரிய சிக்கலை உண்டாக்குது. சில உயிர்களும் இதனால பறிப்போது. தடைகளை கடந்து தேர்தலில் நடராஜன் வெற்றி பெற்றாரா, சிக்கல்களை எதிர்கொள்ள என்னெல்லாம் அவர் செஞ்சாரு அப்படின்றது தான் திரைக்கதை. தன்னோட முதல் படமான சேத்துமான் மூலம் சாதிய ஒடுக்குமுறை மற்றும் உணவு அரசியலை வெளிப்படையாக பேசிய இயக்குனர் தமிழ் இந்த முறை தேர்தல் அரசியல் என்ற கதைக்களத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. தலைப்புக்கு நியாயம் செய்கிற வகையில் உள்ளாட்சி அரசியல் எந்த அளவுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் மக்களோட வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப அழுத்தமாக சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறாரு. தொடக்கம் முதல் இறுதி வரை உள்ளாட்சி அரசியல் குறித்து தகவல்கள் நுணுக்கமாக பேசப்படுறது கதைக்கு நம்மளை அப்படியே ஒன்ற வைக்குது. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா படம் தொடங்கிய பத்து நிமிஷத்துலேயே காதல்னு ஒரு பாடலை வச்சு நம்ம கடுப்பேற்றுறதுக்கும் இவங்க கொஞ்சம் கூட தவறலை. ஹீரோ ஒரு பெண்ணை காதலிக்கிறார் என்பதை சொல்ல ஓரிரு காட்சி போதாதா? இத்தனைக்கும் அந்த பகுதியை வைக்காமலே படத்துக்கு நேரடியாக கூட போயிருந்தா கூட பெரிய பாதிப்பு இருந்திருக்காது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அப்படி இருக்க கதைக்குள்ளே நுழையும் முன்பே ஒரு முழுநீள லவ் பாடலை வச்சிருக்கிறது கொஞ்சம் அப்படியே வந்து நமக்கு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் ஓகே அப்படின்னு சொல்கிற அளவுக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் விஜயகுமார் தேர்தலுக்கு தயாராகிறது தொடங்கி இடைவெளி வரையிலான காட்சிகள் போர் அடிக்காத வகையில் ஓரளவு சுவாரஸ்யமாகவே அப்படியே ஸ்மூத்தாக நகர்ந்துட்டு போகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாக்குகள் எண்ணப்படக்கூடிய அந்த காட்சிகள், அதனை தொடர்ந்து வரும் காட்சிகளும் விறுவிறுப்பாகவே நடக்குது. படத்தின் பலவீனம் அப்படின்னு பார்த்தா பல இடங்களில் வரக்கூடிய ரொம்ப நீளமான வசனங்கள் அதன்னு சொல்லலாம். காட்சிகளாக உணர்த்தி இருக்க வேண்டிய இடங்களில் வசனங்களை கொண்டு ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து நமக்கு காட்சிகளாக காட்டியிருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல தோணுது. அதே போல் சுவாரஸ்யமாக போகும் இடங்கள் எல்லா இடத்துலையும் ஸ்பீட் பிரேக்கர் போல் பாடல்களை வச்சு அதையும் வந்து பெருசாக நம்மளை மிஸ் பண்ண வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மைனஸாக பார்க்கப்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு வில்லனை கொண்டு வராங்க செகண்ட் ஹாஃபில். அவருக்கான காரணங்களும் சொல்லப்படும் விஷயங்களும் ரொம்ப அழுத்தமாகவே இல்லை. அந்த வில்லனுக்குரிய காரணங்கள் என்ன, ஏன் அவர் வராரு அப்படின்றது நமக்கு பெருசாக அது புரிகிற அளவுக்கு இல்லை. நாயகனாக விஜயகுமார் இயல்பான அவரோட நடிப்பை வந்து வெளிப்படுத்த ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் பல இடங்களில் அவர் நடி நடிக்கிறதுக்கே சிரமப்பட்டு இருக்கிறாரு அப்படின்றது தெரியுது நமக்கு. அயோத்தி படத்தில் நடித்த பிரீத்தி அஸ்ரானிக்கு இதிலும் அழுத்தமான கதாபாத்திரம் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அவரும் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இவங்களும் நல்லா நடிக்கிறதுக்கு. ஹீரோவோட அப்பாவை வரும் ஜார்ஜ் மரியான், மாமாவாக வரக்கூடிய பாவில் நவகீதம், திலீபன், நாச்சியாள் சுகந்தின்ட்டு எல்லாருமே அவங்களோட நடிப்பை வந்து ரொம்ப அழகாகவே வெளிப்படுத்தியிருக்காங்க. கோவிந்த் வசந்தாவின் இசை பல இடங்களில் காட்சிகளை தூக்கி நிறுத்திருக்கு, சில இடங்களில் காட்சிகளை மீறி துருத்திக்கிட்டு வருது அப்படின்ட்டு சொல்லலாம். பாடல்கள் எல்லாமே தேவையில்லாத அணி அப்படின்ட்டு சொல்ல முடியாது, ஓகே அப்படின்னு சொல்லிக்கலாம். மகேந்திரன் ஜெயராஜுவோட ஒளிப்பதிவு கொஞ்சம் கூட குறையில்லாமல் அழகாக பண்ணியிருக்கிறாரு. சி எஸ் பிரேம்குமார் எடிட்டிங்கில் வந்து இன்னும் கூட கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தான் சொல்ல தோணுது. முதல் பாதியில் பல இடங்களில் வந்து ரொம்ப வந்து பயன்படுத்தப்பட்ட இருக்கக்கூடிய ஸ்லோ மோஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்சிகளோட தரத்தையே குறைச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு இருக்குது. பட் இருந்தாலும் இது வந்து பெருசாக வந்து மைண்ட் பண்ணிக்கிற அளவுக்கான விஷயமா பார்க்கப்படலை. உள்ளாட்சி அமைப்பு குறித்தும் அதை சுற்றி நடக்கக்கூடிய சாதி அரசியல், உள்ளடி வேலைகள்ன்ட்டு நுணுக்கமாக தைரியமாக பல விஷயங்களை வந்து இயக்குனர் சொல்லியிருக்கிறார். அது வந்து கண்டிப்பாக வந்து இந்த தைரியத்துக்கு நம்ம நான் மனமாற வந்து ஒரு பாராட்டை கொடுத்தே தான் ஆகணும். ஆனால் இந்த டைமில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரும்போது அவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லியே தான் ஆகணும். அதே நேரம் திரைக்கதையில் இருக்கக்கூடிய தேவையற்ற திணிப்புகளை எல்லாத்தையும் களைஞ்சிட்டு அழுத்தத்தை கூட்டியிருந்தால் தமிழ் அவரோட தவிர்க்க முடியாத அரசியல் படமாக இந்த படம் கொண்டாடப்பட்டிருக்கும் எலெக்ஷன் அப்படின்ட்டு பேசப்படுது. பட் எனிவே ஒரு விசிட் அடிச்சுட்டு வரலாம் எலெக்ஷன் படத்தை.
வல்லவன் உங்களில் ஒருவன்.